Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அதிகரித்துள்ள ஓய்வூதியம் வெளியான அறிவிப்பு. கொழும்பு துறைமுகத்திற்கு அருகில் தீப்பரவல். புத்தளத்தில் வெள்ளத்தில் மூழ்கிய தாழ்நில பகுதிகள். கொழும்பில் ஈரான் தூதுவரை தாக்கிய வர்த்தகர் கைது. இலங்கை மீனவர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை அவதானம். கொழும்பில் வெள்ள அபாய பகுதிகளாக இருபத்தி இரண்டு இடங்கள் அடையாளம். பாடசாலை மாணவிகளுக்கு கல்வி அமைச்சு முக்கிய அறிவிப்பு. சொகுசு வாகன உதிரி பாகங்கள் இறக்குமதி நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் மனதை உருக்கும் சிங்கள இளைஞனின் நெகிழ்ச்சியான பதிவு. தொடர்வன விரிவான செய்திகள். மக்கள் தொடர்ந்தும் சிரமங்களை சந்தித்து வருவதாக குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு வருகின்றன. ஆனால் மக்களுக்கு பல்வேறு சலுகைகளை நாங்கள் அறிவித்துள்ளோம். பணம் இல்லை என்று எப்படி கூறுகின்றீர்கள்? அஸ்வசும நிவாரண திட்டம் உள்ளிட்ட பல நன்மைகள் மக்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்றன என்று நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். இன்று பதிமூன்று லட்சம் பேருக்கு அஸ்வெசும திட்டத்தின் கீழ் மாதாந்தம் பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படுகின்றது. சமர்த்தி பயனாளிகள் இன்று பதினையாயிரம் ரூபாய் பெறுகின்றனர். ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் உயர்த்தப்பட்டுள்ளது. ஐயாயிரம் உதவி தேவைப்படுபவர்களுக்கு இன்று ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய் வழங்கப்படும். இரண்டாயிரம் ரூபாய் வயது வந்தோர் உதவித்தொகை மூவாயிரம் ரூபாய் வரை உயர்த்தப்பட்டுள்ளது. ஏற்றுமதியின் போது நூறு ரூபாவாக இருந்த ஒரு கிலோ தேயிலை முன்னூறு ரூபாவாகவும் நானூறு ரூபாவாக இருந்த ரப்பர் கிலோ அறுநூறு ரூபாவாகவும் அதிகரித்துள்ளன. கட்டுமான தொழில் கூட முற்றிலுமாக சரிந்து காணப்பட்டது. ஆனால் இன்று இவர்கள் அனைவருக்கும் வேலை இருக்கிறது. அனைத்து பிரச்சினைகளும் தீர்ந்துவிட்டதாக நான் கூறவில்லை. ஆனால் இது பிரச்சினைகளில் இருந்து ஒரு படி முன்னேறி இருக்கின்றோம். எதிர்கட்சிகளிடமிருந்து முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகள் சம்பிரதாய பூர்வமானவையே தவிர அடிப்படையற்றவை என குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு துறைமுகத்திற்கு அருகில் தீ பரவியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பு துறைமுக வளாகத்தை அண்மித்த அதிவேக நெடுஞ்சாலையில் பணிபுரியும் ஊழியர்கள் தங்கியிருந்த கட்டடத்தில் தீ பரவியுள்ளது. சம்பவ இடத்திற்கு நான்கு தீயணைப்பு வாகனங்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக கொழும்பு தீயணைப்பு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதுடன் தீ பரவியமைக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படாத நிலையில் விசாரணைகள் நடாத்தப்பட்டு வருகின்றன.
புத்தளம் மாவட்டத்தில் பெய்து வரும் கடும் மழை காரணமாக அப்பகுதியில் உள்ள தாழ்நில பிரதேசங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாக புத்தளம் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. தற்போது பெய்து வரும் கடும் மழையினால் புத்தளத்தில் உள்ள தாழ்நில பகுதிகளான கடையாக்குளம், தில்லையடி, ரத்மல்யாய, பாலாவி, குவைட் நகர் உள்ளிட்ட பல பிரதேசங்கள் நேற்றிரவு முதல் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. இதன்போது வீடுகளுக்குள் வெள்ள நீர் உட்புகுந்துள்ளமையினால் சுமார் நூற்றி ஐம்பதுக்கும் அதிகமான குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட சில குடும்பங்கள் உறவினர்களின் வீடுகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக புத்தளம் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் குறிப்பிட்டுள்ளது. கொழும்பு இரண்டு முத்தையா வீதி பகுதியில் அமைந்துள்ள வர்த்தக நிலையம் ஒன்றின் தரிப்பிடத்தில் ஈரானிய தூதுவரை தாக்கிய வர்த்தகர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வர்த்தக நிலையம் ஒன்றின் தரிப்பிடத்துக்குள் தூதுவர் பிரவேசித்த போது மற்றொரு காரின் சாரதியுடன் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது குறித்த நபர் தூதுவரை தாக்கிவிட்டு அங்கிருந்து தப்பி செல்ல முயற்சித்துள்ளார். இருப்பினும் அவர் காரில் சற்று தூரம் பயணித்த நிலையில் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கொழும்பு ஏழில் வசிக்கும் முப்பத்தி மூன்று வயதுடையவர் என போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். இலங்கை கடற்பகுதிக்குள் சிறிய படகுகளின் ஊடாக மீன்பிடியில் ஈடுபடுவதை தவிர்க்குமாறு கடற்தொழில் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இன்றைய தினம் நண்பகல் பன்னிரண்டு மணியளவில் மீளறிவித்தல் வரும் வரை மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கடலில் ஏற்படும் காலநிலை மாற்றங்களை கருத்தில் கொண்டு இந்த அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் இலங்கையில் பல மாகாணங்களில் பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. இதற்கிடையில் எதிர்வரும் செவ்வாய்க்கிழமைக்கு பிறகு மழையுடனான வானிலை குறையும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கொழும்பில் வெள்ள அபாய பகுதிகள் இருபத்தி இரண்டு இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக கொழும்பு மாநகர சபை தெரிவித்துள்ளது. மேலும் வடிகால் அமைப்புகளின் முறைகேடு பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளதாக அதன் பொறியியலாளர் குறிப்பிட்டுள்ளார். நீர் வடிந்து செல்லும் கால்வாய்களை அபிவிருத்தி செய்யும் பணிகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த சில நாட்களாக நிலவும் அதிக மழைவீழ்ச்சியுடனான காலநிலை காரணமாக அத்தனகலு ஓயாவின் நீர்மட்டம் துணமலை பகுதியில் அதிகரித்துள்ளது. நீர்ப்பாசன திணைக்களம் வெளியிட்டுள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அத்தனகலு ஓயாவின் தாழ்நில பகுதிகளில் வசிப்பவர்கள் வெள்ளப்பெருக்கு தொடர்பில் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இலங்கையில் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள பாடசாலைகளில் உள்ள மாணவிகளுக்கு சானிட்டரி நாப்கின்களை வாங்குவதற்கான வவுச்சர்களை பெறுவதில் பின்பற்ற வேண்டிய வழிகாட்டுதல்களை கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ளது. பாடசாலைகளின் மாணவிகளின் புள்ளி விபர தகவல்களின் அடிப்படையில் இந்த வவுச்சர்கள் கல்வி அமைச்சின் புள்ளி விபர பிரிவினால் வழங்கப்படுகின்றன.
இந்த வவுச்சர் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் பெறுமதியானது எனவும் தலா அறுநூறு ரூபாய் வீதம் இரண்டு தவணைகளாக பெற்றுக்கொள்வதாகவும் கல்வி அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. கல்வி அமைச்சரின் கீழ் பதிவு செய்யப்பட்டுள்ள வர்த்தகர்களால் மாத்திரம் பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட கணனி மென்பொருள் பயன்பாட்டினால் பரிசு வவுச்சர்களுக்கான சானிட்டரி நாப்கின்கள் வழங்கப்படும். வவுச்சர்கள் மாகாண பணிப்பாளர், வலய கல்வி பணிப்பாளர் மற்றும் பிரதேச கல்வி பணிப்பாளர் ஆகியோரின் சரிபார்ப்பு நடவடிக்கைக்கு உட்படுத்தப்படும். சானிட்டரி நாப்கின்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்களிடம் ஒப்படைக்கப்படும். பின்னர் அவை வகுப்பு ஆசிரியர்களிடம் விநியோகிக்கப்படும். பாடசாலையால் பெறப்பட்ட அனைத்து பரிசு வவுச்சர்களின் பின்புறம் ஒதுக்கப்பட்ட இடத்தில் அதிபரின் அதிகாரப்பூர்வ முத்திரை பதிக்கப்பட வேண்டும் என்று கல்வி அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. வவுச்சரில் குறிப்பிடப்பட்டுள்ள காலத்துக்குள் சானிட்டரி நாப்கின்களை வாங்குமாறு மாணவர்களுக்கு தெரிவிக்குமாறு அதிபர்களுக்கு அமைச்சு உத்தரவிட்டுள்ளது. மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் வாகன பதிவு மென்பொருளின் பிரதியை உடனடியாக நீதிமன்றில் சமர்ப்பிக்குமாறு மோட்டார் போக்குவரத்து திணைக்கள ஆணையாளர் நாயகத்திற்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு விடுத்த கோரிக்கையை பரிசீலித்த கொழும்பு பிரதான நீதவான் திலின கமகே இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த பதினைந்து வருடங்களில் வெளிநாட்டில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட சொகுசு வாகனங்கள் உதிரி பாகங்கள் சட்டவிரோதமான முறையில் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு குறிப்பிட்டிருந்தது. இவ்வாறு பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட சொகுசு வாகனங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் அதிகாரிகள் நீதிமன்றில் தெரிவித்தனர். இந்த மோசடி தொடர்பான விசாரணைக்கு தரவு அமைப்பின் நகலை பெற்றுக்கொள்ளுமாறும் நீதிமன்றில் குறிப்பிட்டுள்ளனர். இந்த விசாரணைகளின் பின்னர் மோசடியில் ஈடுபடும் நபர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு விசாரணை அதிகாரிகளுக்கு தலைமை நீதவான் உத்தரவிட்டுள்ளார். மத்திய வங்கி பிணைமுறி மோசடியினால் ஏற்பட்ட நட்டத்தை விட இந்த மோசடி மூலம் அரசாங்கத்திற்கு ஏற்பட்ட இழப்பு மிக அதிகம் எனவும் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் விசாரணை அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் முள்ளிவாய்க்காலில் இனப்படுகொலை இடம்பெற்று இன்று பதினைந்து ஆண்டுகள் கடந்துவிட்ட நிலையில் தமிழர் தாயகத்திலும் புலம்பெயர் நாடுகளிலும் நினைவேந்தல் நிகழ்வுகள் உணர்வு பூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. முப்பது ஆண்டுகளாக இடம்பெற்ற உள்நாட்டு யுத்தம் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே பதினெட்டில் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டது. இதன்போது தமிழ் மக்கள் கொத்து கொத்தாக கொன்றளிக்கப்பட்டதுடன் காணாமலும் ஆக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் முள்ளிவாய்க்காலில் நடைபெற்ற நினைவேந்தல் நிகழ்வில் தென்னிலங்கையைச் சேர்ந்த சிங்கள இளைஞன் ஒருவர் கலந்து கொண்டதுடன் அங்கு இடம்பெற்ற கவலை மிகுந்த நிகழ்வுகளையும் தனது சமூக வலைதளங்களில் பதிவு செய்துள்ளார். அவருடைய அந்த பதிவில் குறிப்பிட்டுள்ளதாவது, எங்கள் சொந்த மக்களை அளவைத்து நாங்கள் வென்றது போரல்ல. ஒரு தென்னை மரத்தின் வாழ்க்கையை அடையாளப்படுத்துவதன் மூலம் முள்ளிவாய்க்காலில் மக்கள் தங்கள் அன்புக்குரியவர்களை நினைவு கூறுகின்றார்கள். முள்ளிவாய்க்கால் படுகொலையை அடையாளப்படுத்த இந்த தென்னை மரங்கள் போதாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை முள்ளிவாய்க்காலில் அழுது கண்ணீர் வடிக்கும் தாய்மார் ஈடு இணை இல்லாதவர்கள். தனது பிள்ளையின் இழப்பின் வலி தாய் ஒருவருக்கு மட்டுமே தெரியும். தமிழ் மக்களின் கண்ணீரின் வலி தென்னிலங்கை மக்களுக்கு புரிந்து கொள்ள மொழியொரு தடையாக உள்ளதாகவும் சில சிங்கள இளைஞர்கள் பதிவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.